கயல் வணக்கம்.
வணக்கம்.
சமூக வலைதளங்கள்ல பார்த்தேன் நான், பர்சனலாகவும் நீங்க சொல்லியிருந்தீங்க, பதினேழு வயசு பையன், உங்களுடைய முதல் பையன் வந்து இறந்துட்டான் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. காலேஜ் பிரச்சனை வேற போட்டிருந்தீங்க நீங்க. என்ன நடந்தது, ஏன் அந்த அந்த மாதிரி ஒரு முடிவு அவன் எடுத்தான்?
ஆஹ் ஈஸ்வரி, உங்க சேனல் சார்பா முதல்ல இந்த நேரத்துல என்னை எடுக்க வந்ததுக்கு ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். கல்லூரின்ற படிப்பு வந்து பாத்தீங்கன்னா பிளஸ் டூ மாணவர்கள் முடிச்சுட்டு அரியா பருவத்துல போய் செல்ல செல்லக்கூடிய ஒரு காலேஜ் லைஃப். அதுல என் மகன் வந்து போய் ஜாயின் பண்ணது செப்டம்பர் மாதம். செப்டம்பர் மாதம்க்கு முன்னாடியே அவன் பிளஸ் டூ படிக்கிறப்ப ஒரு பொண்ணை காதலிச்சு, அந்த காதல் எனக்கு போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதிமூணு ஆறு அன்னைக்கு தெரிய வந்து அன்னையில இருந்து அவன் சாகிற வரைக்குமே பிரச்சனைகள் நடந்தது உண்மை, நான் இல்லைன்னு சொல்லல. அதுல ஒன் ஜீரோ நைன் எயிட்ல என்னுடைய குரல் பதிவு இருக்கு, ஒன் எயிட் ஒன்னுல குரல் பதிவு இருக்கு. மற்றும் நம்ம காவல்துறையில எஃப்ஐஆர் போடுறதுக்கு பல போராட்டங்கள் பண்ணி இறுதியா நம்ம கோயம்பேடு டிசி அதிவீர பாண்டியன் என்ன படுக்கை அறைக்கு கூப்பிட்டாரு. அவருக்கு நான் வப்பாட்டியா வாழணும்னு ஆசைப்பட்டாரு. அந்த வப்பாட்டியா நான் வர முடியாதுன்றதுனால அவர் வந்து என்ன கிட்ட ரொம்ப காழ்ப்புணர்வு காட்டினாரு. காழ்ப்புணர்வு காட்டுறப்போ எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. எனக்கு எஃப்ஐஆரும் போடல. எஃப்ஐஆர் ஒரு இன்ஸ்பெக்டர் போடலைன்னா நம்ம யார்கிட்ட பார்ப்போம்? ஏசியை பார்ப்போம். ஏசி போடலைன்னா டிசி, டிசி போடலைன்னா யார்கிட்ட போடுவோம்? ஜேசி கிட்ட போவோம். ஜேசி போடலைன்னா கமிஷனர் கிட்ட, கமிஷனர் கிட்டே எதுனா அடிஷனல் கமிஷனர் போவோம். இது எதுவுமே செட் ஆகலைன்னா ஐஜி கிட்ட போவோம். ஐஜி கிட்ட செட் ஆகலைன்னா நம்ம யார்கிட்ட போவோம்? டிஜிபி. டிஜிபியே செட் ஆகலைன்னா நீங்க யார்கிட்ட போவீங்க? அதுக்கு புலி ஸ்டாப் கொடுங்க நீங்க எனக்கு. டிஜிபியே தப்பு பண்றாருன்னு ஒரு வார்த்தை வருதுன்னா டிஜிபி தப்பு பண்றது நம்ம யார்கிட்ட போய் கொடுப்போம்? இதுதான் இங்க பிரச்சனை. கயல் என்றாலே பிரச்சனையை சுத்தி உள்ளவள் தான் வந்து நீங்க எல்லாருமே மீடியால சொல்றீங்க. நான் போடுற பிரச்சனைகள் ஏதாவது ஆதாரம் இல்லாம இருக்கா சொல்லுங்க பார்க்கலாம். என் மகனுக்கு அந்த எஃப்ஐஆர் போடாதப்போ நான் போட்ட வீடியோ எதுனா அதிவீர பாண்டியன் என்னோட கிட்ட பேசின வீடியோ தான். அந்த வீடியோ உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்களும் பார்த்திருப்பீங்க. மிக கல கேவலமான முறையில நீ என்ன ஜாதி, என்னை பத்தி உனக்கு தெரியுமா, நீ என்னோட பேசுறியா, எல்லாமே பேசினாரு. கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு ஐபிஎஸ் ஆபீசர், அவர் வந்து என்கிட்ட வீடியோ கால் பேசணும்னு அவருக்கு அவசியம் இல்லை. இன்னைக்கு காவல்துறை என்ன பண்ணுதுன்னா, பெண்களா இருந்தா படுக்கை அறைக்கு மட்டும்தான் யூஸ் ஆவாங்க, ஆண்களா இருந்தா திருட்டு வழி போதைப் பொருள் விற்கக்கூடிய விஷயமா தான் யூஸ் பண்ணுவாங்க. அதுலயும் முக்கியமா கல்லூரியிலையும் ஸ்கூலுலயும் போதைப் பொருட்கள் நடமாட்டம் அதிகமாயிடுச்சு. என் மகனை நல்ல காலேஜ்ல சேர்க்கணும்னு சொல்லி வன்னியர் காலேஜ்ல, அதுவும் எங்க ராமதாஸ் ஐயாவுடைய ஐடி விங்குடைய நபர் நண்பர் ஒருத்தர் எனக்கு சொன்னார், இந்த காலேஜ்ல நம்ம காலேஜ் தான் போங்க, ட்ரை பண்ணுங்க அப்படின்னாரு. என் நீதிபதி வன்னியர், நான் வேலை பார்த்த துரை கருணாகரன் நீதிபதி வன்னியர், அவர்கிட்ட நான் சொன்னேன். அவரு இது நல்ல காலேஜ் தான் நான் உனக்கு சொல்றேன்னு சொல்லி அவருடைய அண்ணன் குலசேகரன், ரிட்டையர்ட் நீதிபதி குலசேகரன் ஐயா கிட்ட பேசி அவர் மூலியமா எனக்கு கிடைக்கப்பட்ட காலேஜ் சீட்டு. இந்த சீட்டு கிடைக்கிற நாள்ல இருந்தே சரியான சில பிரச்சனைகள். என்ன பிரச்சனை அப்படின்னா, குலசேகரன் அவர்களுக்கும் கலையரசன் அவர்களுக்கும் நிறைய ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் உள்ள இருந்தது. என்ன அப்படின்னா, குலசேகரன் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், கொஞ்சம் எப்படி சொல்றதுன்னா நேரடியா திட்டிடுவாரு, எதையும் மறைச்சு வைக்க தெரியாது. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் சைட்ல கரெக்டா இருக்கணும்னு நினைக்கிறவர். அவர் ஸ்ட்ரைட்டா இருக்கிறதும் அவர் சைட்ல எந்த இதுவும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக பல பேரு அவர் வேண்டான்னாங்க. அவருக்கு கொஞ்சம் இதெல்லாம் பிடிக்கல, அதனால அவர் அந்த இதை விட்டே போயிட்டாரு. அதுக்கப்புறமா கமிட்டியில நியமிக்கப்பட்டவர் தான் ரிட்டையர்டு நீதிபதி நீதியரசர் கலையரசன். இந்த கலையரசன் வந்து முழுக்க முழுக்க பணத்துக்காகவே கேவலமான முறையில ஈடுபட்டாரு. கல்லூரி மாணவர்களை சுவைக்க ஆரம்பிச்சாரு. இதை கூட்டி கொடுக்கிற தொழில் யார் பாக்குறாங்கன்னா பிரின்சிபல். பிரின்சிபலுக்கு கூட இருக்கிறது யாருன்னா நாகராஜி. இந்த நாகராஜின்றவன் தான் என் பையனுக்கு வந்த கிளாஸ் டீச்சர். இவன் வந்து என் பையனை சேர்த்த ஆரம்ப காலத்திலேயே காலேஜ்ல ஒரு பெரிய பிரச்சனை நடந்தது. அது எங்கன்னா வேப்பேரி காலேஜ்ல செக்ஸுவல் டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அந்த செக்ஸுவல் இதுக்காக மாணவர்கள் பல போராட்டங்கள் பண்ணி நியூஸ் டேல அந்த நியூஸ் வந்தது. இதே எனக்கு தெரிஞ்ச மாலை நியூஸ்லயும் நியூஸ் வந்தது. இதெல்லாம் வெளியில வரப்போ அந்த நீதிபதி மேல எடுக்கல, அறங்காவலரை வச்சு தவறு செய்தது. முக்கியமா இங்க என்னன்னா, ஒரு ட்ரஸ்ட் ட்ரஸ்ட் என்பது வந்து குழந்தைகளுக்கு மோஸ்ட்லி கம்மியான ஒரு படிப்படி படிப்பறிவு அதிகமா கொடுத்து கம்மியான ஃபீஸ் வாங்குறது தான் ட்ரஸ்ட். ஆனா இந்த ட்ரஸ்ட்ல என்ன பண்ணாங்கன்னா மாணவர்கள் கிட்ட அதிகமான ஃபீஸை வாங்கினாங்க. ஸ்டோர் ஃபீஸ்ன்னு சொல்றாங்க. ஸ்டோர் ஃபீஸ்னா என்ன? இப்போ எக்ஸாம் டைம்ல பேப்பருக்கு வாங்குற காசு தான் அந்த டைம்ல வாங்கணும். ஆனா நீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்க காசு வாங்குறது எந்த விதத்துல? என்கிட்ட ஒன்னரை லட்சம் ரூபாய் வாங்கினாங்க. எனக்கு ஒரு லட்சத்தி ப இருபதாயிரம் ரூபாய்க்கு பில்லு கொடுத்துருக்கேன். ஆனா முப்பதாயிரம் ரூபாய் பில்லை வந்து இது வரைக்கும் கொடுக்கல. பாலகிருஷ்ணன்றவர் தான் இந்த சீட்டை எங்களுக்கு போட்டாரு. அவர் போட்டவர் எந்த விஷயத்தையுமே வெளிப்படையா கொடுக்கல எங்களுக்கு. எனக்கு இந்த பில் காப்பியை மட்டும் அவர் சைட்ல அனுப்பிச்சாரு. ஆனா ஒரு சில பில் காப்பி வந்து கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ண சொல்லி சொன்னாங்கன்னு எனக்கு அவர் சொன்னாரு. அது மட்டும் இல்லாம என்னுடைய பையனுடைய ஹெச்ஓடி சுரேஷ்ன்றவரு என் பையனை வந்து, எப்பா அவனுக்கு குழந்தையே பிறந்துருச்சுப்பா, அவன் அப்பாப்பா, ராஜாப்பா இங்க வா அப்படின்னு காலேஜ்ல மத்த பொண்ணுங்க முன்னாடி ரொம்ப கீழ்த்தரமா பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நாகராஜ் காலேஜ்ல ஒரு பொண்ணை கேவலமா ஃபீஸ் கட்டலன்னு பேசினப்போ என் மகன் அந்த பொண்ணுக்கு ஃபீஸ் கட்டியிருக்கான், என் மகன் பணம் கொடுத்திருக்கான். ஆனா அவன் என்கிட்ட சொல்லி கொடுத்திருந்தானா நானே கொடுத்தா நீ என்னோட பர்மிஷன்ல கொடுத்துருவேன். ஆனா என்கிட்ட அவன் சொல்லல. சாகரத்துக்கு முதல் நாள் முன்னாடிதான் அவன் எல்லா கதையும் என்கிட்ட சொன்னான். என்கிட்ட சொல்லி அழுதது, நீ கோர்ட்டுக்கு போறியா போ, நானா கலையரசனை மீறி நீ எதுவுமே செய்ய முடியாதுமா, நீ சொல்ற இல்லம்மா என்னை படிக்க வைக்க முடியும்னு, என்னை படிக்க வைக்க விட மாட்டானுங்கம்மா, ஏன்னா நீ வாங்கி கொடுத்த சீட்டு மேல பொறாம புடிச்சு ஒரு எஸ்சி இவ்வளவு தூரம் இன்ஃபுளுன்ஸ் இருக்கா, இவ்வளவு தூரம் அந்த காலேஜ்ல சேர்க்க முடியுதான்னு சொல்லி உன் ஜாதியை கேவலப்படுத்தினாங்கம்மா. நீ எப்படிடா இந்த ஜாதியில வந்த, உண்மையிலேயே உங்க அப்பனுக்கு தான் நீ பிறந்தியான்னு கேட்டிருக்காங்க. என் பிள்ளைய எங்க அப்பனுக்கு தான் பிறந்தியான்னு கேட்கறதுக்கு காலேஜுக்கா நான் அனுப்புனேன், நீ பாடம் சொல்லி கொடுக்க நான் உன்னை அனுப்புனேன்னா, இல்ல எங்க பிள்ளைய அப்பனுக்கு பிறந்தியா ஆத்தாளுக்கு பிறந்தியான்னு கேட்கிற. நான் வந்து வேற ஒரு கல்யாணம் பண்ணதை ஒரு நீதியரசரே கேவலமா கேட்டிருக்காரு. நீதியரசர் வந்து ரெண்டு பக்கம் என்கொயரி பண்ணி தீர்ப்பு சொல்ல வேண்டியவரு ஒருதலை பட்சமா பேசுனது எந்த விதத்துல நியாயம்? இதெல்லாம் கூட விடுங்க, வேப்பேரியில நாலு வாட்டி அந்த காலேஜுக்கு போய் காலில் விழறங்க. இவ்வளவு தெரிஞ்சு என் பிள்ளைய படிக்க வைக்கணும். ஏன்னா என் ஜட்ஜி எனக்கு வாங்கின சத்தியம் என்ன தெரியுங்களா? என் நீதிபதி துரை கருணாகரன் என்கிட்ட வாங்கின சத்தியம், எந்த பிரச்சனை வந்தாலும் மீடியால சொல்லக்கூடாது, உனக்கே எந்த பிரச்சனை தெரிஞ்சாலும் காலேஜை பத்தி எதுவும் சொல்லாத, வேண்டாம், உன் பிள்ளைய படிக்க அனுப்புற, உன் பிள்ளைய படிக்க வைக்க என்ன பண்ணுமோ அத்தனையும் நம்ம செய்வோம், வேற எதையும் செய்யாதன்னாரு. அந்த ஒரு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு இந்த காலேஜோடைய பிரச்சனை நான் எதையுமே நான் காட்டாம இருந்தேன்.
காலேஜ் பேர் என்ன?
வெளியில ஏங்க புழு வச்ச சோத்த போட்டாங்கங்க காலேஜ்ல. அதை கேட்ட மாணவனுக்கு டிஸ்மிஸ்ங்க, டிரான்ஸ்பருங்க. மீறி யாராவது போய் கேட்டா அவங்கள வர வச்சு அவங்கள மிரட்டி பணம் கொடுத்து உன் பிள்ளைய படிக்க வைக்கிற. இதுல ஜெகநாதன் இருக்காரு தெரியுங்களா, அவர்லாம் கோடிக்கணக்கில் சொத்து வச்சிருக்கிறவரு, அந்த செக்ரட்டரின்னு சொல்லுவாங்க.
யார் ஜெகநாதன்?
இதுல நிறைய நீதிபதிகள் உள்ள இருக்காங்க. சதாசிவம் நீதிபதி, ரிட்டையர்ட் நீதிபதி. அந்த சதாசிவம் ஐயா, ஐயோ அந்த பொண்ணு பாவம், அந்த பொண்ணுக்கு சம்பளமே ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளதான் இருக்குது, அது பாவம் கஷ்டப்படுது. இங்க இருந்து சென்னையில இருந்து காஞ்சிபுரத்துக்கு காலேஜுக்கு அனுப்ப முடியலன்னு அது பிரச்சனைய சொல்லுது. ஹாஸ்டல் தானே, ஹாஸ்டல்ல என்னையா பிரச்சனை, கொடுத்து தொலைங்கய்யா அப்படின்னு சொல்றப்போ ஜெகநாதன் தெளிவா சொல்றாரு. நானு வழக்கறிஞர் எல்லாரும் உட்கார்ந்துருக்கோம். அப்ப சொல்றாரு, சார் அவனுக்கு சீட்டே கொடுக்கல, காலேஜுக்குள்ளே சேர்க்க கூடாதுன்னு சொன்னது சேர்மன் தான்.
என்ன காரணம்?
காரணம் வந்து என் பையன் வந்து நாகராஜ அடிச்சிட்டான், அடிக்க போயிட்டான். அடிச்சு அவன் வந்து
நாகராஜ் யாரு?
சொல்லி கொடுக்கிற ஆசிரியர் ப்ரொபோசர் ப்ரொஃபசர் வந்து அடிக்க போயிட்டான்.
ப்ரொஃபசர்
நாகராஜி கூட்டி கொடுக்கிற தொழிலை செய்யறவன் அடிக்க போனதும் நீ பொண்ணுங்களை பண்ற எங்களெல்லாம் தேவையில்லாம பேசுறேன்னு என் பையன் முன்கோவக்காரன் அடிக்க போனதுமே அவன் இவன் மேல பிளாக் மார்க் வச்சுட்டான். பிளாக் மார்க் வச்சவன் என்ன பண்ணிட்டானா, எப்படா கரோம் கரோன்னு எதிர்பார்த்தவங்க என்ன மிரட்டுறதுக்காக பாய்சன் சாப்பிட்ட அந்த குழந்தைய காரணம் வச்சு இவங்க வெளியில தூக்கிட்டாங்க. இதை தூக்குனதுக்கு காரணம் நான் என்ன கேட்டேன்னா, உன் காலேஜ்ல சாப்பிட்டானா உன் ஹாஸ்டல்ல சாப்பிட்டானா நீ எப்படி இந்த கேள்வியை வைக்கிற, நான் இனிமே அந்த பையன் செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்லி எத்தனை வாட்டி கெஞ்சி லெட்டர் கொடுக்கறது, அதையும் ஏத்துக்கல. அதுக்கப்புறமா தான் நான் என்ன பண்றேன், எல்லாத்துக்கும் அனுப்புறேன். அவங்க நீதிபதியுடைய லெவல்ல எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, ஏய் நீ எந்த இடத்துக்கு போனாலும் ஹைகோர்ட்டுடைய நீதிபதி உன்னால ஒண்ணுமே புடுங்க முடியாதுடி, நீ போடி, எங்க வேணா போடி, எங்க ஜெயிக்கிறேன்னு நாங்க பாக்குறோம்டின்ட்டாங்க. அங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு, நாங்க சண்டை போட்டதெல்லாம் இருக்கு, கேளுங்க. ஒரு பிரின்சிபால் என்றவர் யாரு? அந்த பிரின்சிபாலுக்கு என்ன வேலை? அந்த வேலையை செய்யல, பொட்டத்தனமா நடந்துகிட்டான் பாடு, தெரியுங்களா? அவ பொட்டத்தனமா பொம்பளை பிள்ளைங்களுடைய கற்புல விளையாடுறான். ஆனா இதெல்லாம் யாருக்கு தெரியுது? கம்ப்ளைண்ட் கொடுத்தா கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த கமிட்டியே கேவலமான கமிட்டி. அந்த கமிட்டி ஃபுல்லா அந்த செங்கால்வார் ராயா அப்படின்ற அந்த பெரிய மனுஷன் தான் சொத்தை கொடுத்து தான் எல்லாத்தையும் கொடுத்து இன்னைக்கு அரசாங்கத்துடைய துணையோட கொள்ளடிக்கிறாங்க. அரசாங்கத்துடைய துணையோட காலேஜுக்குள்ள பல விஷயம் நடக்குது. இந்த விஷயத்தெல்லாம் இது வரைக்கும் நான் வெளியில கொண்டு வராததுக்கு காரணம் என்னன்னா, என் பிள்ளையோட எனக்கும் ஒரு சுயநலம், என் பிள்ளைக்கு எதுவும் பாதிப்பு வந்துடக்கூடாது, வெளியில இருந்து ஆயிரம் பிரச்சனை பண்ணலாம், உள்ள போய் நம்ம எதுவும் பண்ணக்கூடாதுன்னு நான் நினைச்சேன். ஆனா என் புள்ள உயிரையே காவு வாங்கிட்டானுங்க. முதல் நாள் ராத்திரி ஞாயிற்றுக்கிழமை நைட்டு என் புள்ள எனக்கு செஞ்சு கொடுத்த சத்தியம் யாருக்குமே தெரியாது. என் புள்ள, நான், என் சின்ன புள்ள எல்லாரும் அவ்வளவு சந்தோஷமா தூங்கணும் பேசிட்டு. என் சின்ன பிள்ளை சந்தோஷமா ஹாஸ்டலுக்கு போச்சு. மறுநாள் என் பிள்ளைக்காக கோர்ட்டுக்கு போய் கேஸ் ஃபைல் பண்ணனா போனேன், நீதிமன்றத்துக்கு போனேன், கேஸ் ஃபைல் பண்ணேன். என் வழக்கறிஞர் சொன்னாரு, இப்போதைக்கு அந்த ஹாஸ்டல் பிரச்சனையை மட்டும் எடுப்போம், அதுக்கப்புறம் உள்ள எல்லாமே வந்துரும்னாரு. எல்லாத்தையும் அபிடாபிட் ரெடி பண்றேன்னு சொல்லிட்டு நீங்க நாளைக்கு பையனை வர சொல்லுங்க, பையனுக்கு பதினெட்டு வயசு ஆகலன்ற, அப்ப நீங்களே கையெழுத்து போடுங்க, நீங்க ஈவினிங் வாங்க, இல்லைன்னா நாளைக்கு மார்னிங் வாங்க. சரின்ட்டு அதை முடிச்சுட்டு மகளிர் ஆணைய தலைவர் இந்த பிரச்சனையை பார்க்க போனேன். அவங்க இல்லைன்றதும் அவங்க டெல்லியில வந்து ஆஹ் நேஷனல் உமன் கமிஷன்ல என்கொயரிக்கு வந்திருக்காங்க தெரியுமே, அங்க அந்த நேரத்துல இருக்கிறதுனால அங்க நான் பார்க்க முடியாம திருப்ப நானு அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போனேன். அண்ணா யூனிவர்சிட்டியில என்னோட பேப்பரே வாங்க மாட்டேன்ட்டாங்க. நான் வந்து கையெழுத்து போடுவேன். அண்ணா யூனிவர்சிட்டியில தபால் செக்ஷன்ல ஸ்டூடெண்ட்ஸ் அப்பீரியன்ஸ்ல குடுக்குறப்ப நீங்க தபால்ல நீங்க குடுக்கணுமா இல்லையா?
தபால்ல கையெழுத்து போட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க, ரிசியோடு காப்பி கொடுக்க மாட்டேன்னாங்க. நீ எப்படி கொடுக்க மாட்டேன்னு நான் சண்டை போட்டு அதுக்கப்புறமா ரிஜிஸ்டரை பார்த்து ரிஜிஸ்டர் பிரகாஷ் கையெழுத்து போட்டு எனக்கு கொடுத்தாரு. ஆனா என்ன நீங்க விசாரணை செஞ்சீங்க? அவங்க கொடுத்த போஸ்ட் ஆபீஸ் வேலை செஞ்சிருக்கீங்க. அண்ணா யூனிவர்சிட்டி எவ்வளவு பிரச்சனை நடக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு ஞானசேகரன் தீர்ப்பு வந்தது நம்ம பத்திரிகைக்காரவங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா இன்னைக்கு அந்த அண்ணா யூனிவர்சிட்டி திருந்தவே இல்லை. அண்ணா யூனிவர்சிட்டியில என் பையனோட இதை கொடுத்து என் பையனோட இதை அப்படியே மறைச்சிட்டாங்க. அந்த பிரின்சிபால் கொடுத்ததை மட்டும் சொன்னாங்க. பிரின்சிபால் என்ன கொடுத்திருக்காருன்னா அட்டண்டன்ஸ் இல்ல, பையன் ரவுடிகளோட பழக்கமா இருக்காங்க. நான் என்ன கேக்குறேன், உன்னோட காலேஜ் யோக்கியமான வன்னியர் காலேஜ்ன்றப்போ ரவுடி கூட்டம் காலேஜ்ல எப்படி வந்துச்சு? அப்ப நீ என்ன பண்ணிட்டு இருக்க? அப்ப உன் மேனேஜ்மெண்ட் தப்புன்னு தானே அர்த்தம். ஏன் இவ்வளவு பொண்ணுங்க பிள்ளைங்க எல்லாம் காலேஜ ஆக்கிரமிப்பு பண்ணி ஏன் இவ்வளவு பிரச்சனை பெருசாச்சு, பூதாகரமாச்சு, எப்படி சேனல்ல வெளியில வந்துச்சு? என் பையன் அப்ப அந்த காலேஜ்ல இருக்கிறான். நான் என்ன சொல்ல சொல்றீங்க? என் பையனுடைய அட்டண்டன்ஸ்ல கை வச்சாங்க. கடைசியில இந்த பிரச்சனையெல்லாம் வெளியில நான் சொல்ல போறேன்னு தெரிஞ்சதுமே என் பையனுக்கு போன் போட்டு நான் உனக்கு அட்டண்டன்ஸ் போட்டேன், எல்லாமே போட்டேன், எக்ஸாம் எழுதவான்னு. நான் போய் உமாசங்கரை கூட்டிட்டு போயிட்டு எக்ஸாமுக்கு நான் போய் கேட்கிறப்ப எனக்கு சொல்ல பத்தாம் தேதி உங்களுக்கு ஹால் டிக்கெட் தரேன்னாங்க. பத்தாம் தேதி எக்ஸாம் சொல்லல, பத்தாம் தேதி ஹால் டிக்கெட் தரேன்னாங்க. ஆனா பத்தாம் தேதி ஹால் டிக்கெட்டும் வரல, ஒண்ணும் வரல. எட்டாம் தேதி நான் போய் அங்க நிக்கிறப்போ ஹால் டிக்கெட்டே இல்ல. பத்தாம் தேதி எக்ஸாம், நான் எப்படி சார் பண்ணுவேன்ற. நீங்க காலையில பையனை கூட்டிட்டு போயிட்டு எக்ஸாம் ஹால்ல உட்கார வைங்க, அவன் உட்கார வைக்கலைன்னா நீங்க அங்க இருந்து எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் பேசுறேன்னாரு. யாரு? ரிஜிஸ்டர் பிரகாஷ். ஆனா கடைசியில ஒன்பதாம் தேதி, சாரி எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி இந்த போராட்டம் நான் போராடுறேன் பிரகாஷ் கிட்ட. வீட்டுக்கு வந்து என் பையன் இறந்துட்டான்றப்ப எனக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்க. அப்ப யார் யார் போன்ல பேசுனது? போனுன்னா அவன்கிட்ட சிம் கார்டு இல்ல. ஏன் இல்லைன்னா சிம் கார்டையும் மெமரி கார்டு எல்லாத்தையும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சனிக்கிழமை எங்க வீட்டுல பிரச்சனை நடக்கிறப்ப நான் போலீஸ் அவரை வச்சு என் பையன் ரொம்ப இது பண்றான், அதனால இந்த சிம் கார்டை வச்சுக்கோங்க, அந்த பொண்ணு என் பையனுக்கு டார்ச்சர் பண்றா, போன் பண்ணி காலேஜ்லயும் டார்ச்சர் பண்றாங்க, அந்த பொண்ணும் டார்ச்சர் பண்றாங்கன்னு சொல்லி நான் போன் நம்பர் கொடுத்தேன். வாங்கிட்டு போனாங்க. இல்லைன்னு சொல்ல முடியாது அவங்க, ஏன்னா ஹண்ட்ரட் கால்ஸ் நான் கொடுத்துருக்கேன், ஒவ்வொருத்துக்கும் ஹண்ட்ரட் கால்ஸ். நீங்க வாங்கிட்டு போனீங்களே, என்ன பண்ணீங்க? என் பையன் செத்து போயிட்டான்ல, நீங்க என்ன பண்ணும்? முதல்ல நான் கேக்குறேன், ஒருத்தவங்க செத்துட்டாங்கன்னா ஸ்கெட்ச் எங்க போடுவீங்க? என்னைக்கு போடுவீங்க? அன்னைக்கே தானே போடணும் ஈஸ்வரி. போடல, பதிமூணாம் தேதி வந்து போடுறாங்க. ஒன்பதாம் தேதி செத்து போனவனுக்கு பதிமூணாம் தேதி ஸ்கெட்ச் போடுறீங்கன்னா நீங்க வழக்கை எப்படி நடத்துறீங்க? ஏன் அப்படின்னா இப்ப கூட அந்த தேவடியா மகன் அதிவீர பாண்டியை என்ன படுக்க கூப்பிடுறான். நான் படுத்தாதான் அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணுவேன்றான். நீங்க சொல்லுங்க பத்திரிக்கைக்காரவங்க, பத்திரிக்கைக்காரவங்க அத்தனை பேர் கேமராவோட வாங்க, டிஜிபி விலக்கு பிடிக்கட்டும், நான் அந்த அதிவீர பாண்டியன் கிட்ட படுக்கிறேன். நான் படுக்க மாட்டேன்னு சொல்ல, எனக்கு நியாயம் வேணும். எனக்கு நியாயம் வேணும்னா அவன்கிட்ட நான் படுக்க ரெடி. என் பிள்ளைக்கு நியாயம் கொடுங்க.